ஷைத்தான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன்.
ஆமா, இவன் தான் என் மக்களின் எதிரி. இவனை யாரும் விரும்ப மாட்டாங்க. நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் உங்களுடைய நல்லெண்ணம். என்ன நீ எத்தனை சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத நல்லெண்ணம்.
அல்லாஹ் தூய்மையானவங்களை மட்டும்தான் விரும்புவான். அப்படிப்பட்ட தூய்மையானவன் தான் நான்.
நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா இந்த மக்கள் எல்லாரும் என்னதான் பின்பற்றுவாங்க.
அது எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற?
சரி, வாயால பேச வேணாம், வா ஒரு சில உதாரணத்திலே காட்டுறேன்.
வா வா, நீ தோக்க போறத பாப்போம்.
பாப்போம் பாப்போம், நீ ஏன் நானானு.
ரைஹானா, ரைஹானா, இங்க கொஞ்சம் சீக்கிரம் வா.
நான் வரேம்மா. என்னம்மா?
இந்த பிளேட்டை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வை.
ஆ சரிம்மா. ஐ ஸ்வீட்டு.
நான் எந்த டேபிள்ல கொண்டு போய் வைக்க சொன்னா நீ எந்த பிளேட்டை கொண்டு போய் வச்சிருக்க?
நீ தானம்மா பிளேட்டை கொண்டு போய் வைக்க சொன்ன.
ஆமா, இதுல இருந்த ரெண்டு ஸ்வீட் எங்க?
ஐயோ, நாம் சாப்பிட்டது அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களோ. அது வந்து நான் சாப்பிடலம்மா.
பொய் சொல்லாத ரைஹானா, பொய் ஈமான தின்றும்.
ஆமாம்மா, போய் நான் தின்றுச்சு, நான் ஸ்வீட்டை தின்னுட்டேன்.
விளையாடாத ரைஹானா, பொய் சொன்னா அல்லாஹ் வாயில நெருப்பள்ளி போட்டுருவான்.
சாரிம்மா, இனிமே பொய் சொல்ல மாட்டேன்.
உண்மை பேசுவோருக்கு உண்மை பயன் தரும் நாள். அந்நாளில் அனைவரும் சொர்க்க சோலையில் நிரந்தரமாக இருப்பார்கள். அதன் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். எனவே நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சுங்கள், உண்மையாளராக இருங்கள்.
இரு, முழுசா பாரு, அதுக்கப்புறம் பேசு.
என்ன இது, இவ்வளவு நேரம் போன் அடிக்குது, யாருமே பார்க்கல. இந்த வீட்டுக்கு நம்ம தான் வேலைக்காரிச்சா. ஹலோ,
அத்தா இருக்காங்களா?
அம்மா அத்தா இருக்காங்களான்னு கேக்குறாங்க.
அத்தா வீட்டுல இல்லைன்னு சொல்லுமா.
அத்தா வீட்டுல இல்ல.
பாத்தியா, பொய் சொல்றவங்க என்னோட நண்பன் ஆவாங்க. இந்த மக்களை என்னோட நண்பர்களா மாற்றி விட்டேன் பாத்தியா?
நீ என்னதான் சொன்னாலும் அவங்க உன்னை பின்பற்ற மாட்டாங்க. உண்மைக்கு மாற்றமாக செயல்பட்டால் அவர்களுடைய வாழ்வு தடம் புரண்டு சென்றுவிடும்.
மக்களே, அவன் பின்னாடி போயிடாதீங்க, என் பின்னாடி வாங்க. ஏன்னா நான் தான் உங்களை வழி கெடுக்கிறவன். அவன் பின்னாடி போயிடவே போயிடாதீங்க.
என்ன இது, இப்பதான் அம்மா சொன்னாங்க பொய் சொல்லக்கூடாது, அல்லாஹ் வாயில நெருப்பள்ளி போடுறான்னு. இப்ப அம்மாவே பொய் சொல்ல சொல்றாங்க. பொய் சொல்லலாமா இல்ல வேணாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் மேம். வலைக்கும் சலாம். உள்ளக வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் மிஸ்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன் மேம்.
சுமையா, நீ வீட்ல தொழுகிறியா?
அதை பத்தி தான் மேம் பேச வந்துருக்கேன். என்ன மேம் வீட்டுல தொழுகவே மாட்டா? தொழுகைக்காக இந்த ஸ்கூல்லே நாங்க சேர்த்தோம். அவளோட அமல்வாட்டை பாருங்க மேம்.
மேம், இங்க லுகர் தொழுகை மட்டும்தான் தொழுக வைப்போம். இந்த நாலு வேளையும் வீட்டுல தான் தொழுகணும். சுமையா, இனிமே நீ அஞ்சு வேளையும் வீட்டுல தொழுகணும். என் டைம் இந்த கம்மின்னு ஓகேவா?
இப்ப மைக் வரும்.
இனிமேல் நான் தொழுகையில கவனமா இருக்கேன் மேம்.
இனிமே நானும் தொழுகை விஷயத்துல கவனமா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுங்கள் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். மேலும் தொழுகை விஷயத்தில் கவனமாக இருங்கள் என்றும் அல்லாஹ் எச்சரித்துள்ளான்.
தொழுகையின் முக்கியத்துவத்தை எவ்வளவுதான் அல்லாஹ் உணர்த்தினாலும் நான் இந்த மக்கள் எண்ணங்கள்ல நுழைந்து கூட கெடுப்பேன்.
எனக்கு மைக் வரும். என்ன தொழுகை விஷயத்துல இவ்வளவு அலட்சியமா இருக்காங்க? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கம் தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுகிறவங்களுக்காக அல்லாஹ்வால் அமைக்கப்பட்டது. அச்சொர்க்கத்தின் மகத்துவத்தை இவங்க அறியவில்லையா?
நான் யாரு? வழி கெடுக்கிறதுல தலைவன். என்னால முடியாதுன்னு எதுவுமே இல்ல. நீ வேணா நடக்க போறத பாரு.
ச்சே, தொழுகையோட முக்கியத்துவம் தெரிஞ்சும் ஏன் தான் இப்படி தொழுகாம இருக்காங்களோ? தொழுகையை மறந்து நிராகரிப்போருக்கு கடைசியில் கேடுதான்.
பான் சத்தம் கேக்குது. ஆனா அம்மா உட்காந்து டிவி பார்த்துருக்காங்க. ஸ்கூல்ல மட்டும் அந்த கடை விட்டாங்க, இப்ப மட்டும் உட்காந்து டிவி பார்த்துருக்காங்க. சரி, நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு வேஸ்ட், நம்மளும் உட்காந்து டிவி பார்க்கலாம். சரி, நம்ம பாடிக்கிட்டே டிவி பார்க்கலாம். அம்மா என்னம்மா செய்றீங்க? குர்ஆன் ஓதிக்கிட்டு என்ன செய்தி சொல்லு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுமா. இஸ்லாத்தின் கடமைகள் என்னதுமா? இஸ்லாத்தின் கடமைகள் 5. என்னதுமா? ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து. ஒன்றாவது கலிமா அல்லாஹ்வை நினைக்கிறது, இரண்டாவது தொழுகை சொல்லுகிறது, மூணாவது நோம்புனா நோன்பு வைக்கிறது, நாலாவது ஜக்காத்னா என்னதுமா? இல்லாதவங்களுக்கும் வீடு தேடி வரவங்களுக்கும் நம்ம உதவி செய்யறதா ஜக்காத்து. இனிமே வீடு தேடி வரவங்களுக்கு உதவி செய்வேமா? இன்ஷா அல்லாஹ் செய்யுமா.
ஜக்காத் என்பது 5 கடமைகளில் ஒன்றாகும். அதை தான் இந்த அம்மா தன்னோட பொண்ணுக்கு அழகிய முறையில சொல்லி கொடுத்தாங்க.
அதெல்லாம் இந்த மக்கள் எண்ணங்கள்ல வரவே வராது. சும்மா அனாவசியமா கூட செலவு செய்வாங்க. ஆனா பிறருக்கு உதவி செய்யற தர்மம் என்ன மட்டும் வரவே வராது.
ரிஹானா, யாரோ கதவு தட்டுறாங்க, யாரு பாரு. வணக்கம்
அம்மா இங்க.
அம்மா அம்மா, அம்மா, பக்கத்து வீட்டு மாமியார் இருக்காங்கம்மா, வாங்கம்மா.
சவுண்ட்.
எங்க வீட்டுல மோட்டர் ரிப்பேர் ஆச்சு, கொஞ்சம் தண்ணி இருந்தா தரீங்களா? நேற்றுதான் எங்க வீட்டுல மோட்டர் ரிப்பேர் ஆச்சு, இப்ப தண்ணி வரலையே. கேன் வாட்டர் தான் வாங்கணும். அப்பா வாமா வீட்டுக்கு போலாம்.
அம்மா, எப்பம்மா மோட்டர் ரிப்பேர் ஆனிச்சு? நான் சாப்பிட்டுட்டு கை கழுவும்போது நல்லா தானே தண்ணி வந்துச்சு.
தண்ணி இப்ப கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இதுல இவங்களுக்கு வேற உதவி செய்யணுமா?
அம்மா தானே காலையில சொன்னாங்க, வீடு தேடி வரவங்களுக்கு உதவி செய்யணும் சொன்னாங்க, ஆனா செய்யலையே.
அல்லாஹூ, என்ன இந்த அம்மா தன்னோட குழந்தைக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு தண்ணி கொடுக்க கூட இவ்வளவு தயங்குறாங்க.
அவையெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த மக்கள் நிரந்தரமே இல்லாத உலக வாழ்க்கையில மூழ்கி போயிட்டாங்க.
அடச்ச, பேர்ச்சம்பளத்தோட ஒரு துண்டையாவது தர்மம் செஞ்சு தன்னை நரகத்துல இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அவங்க கொடுக்கும் கையில மட்டுமல்ல, அவங்க மனசுல கூட நான் கஞ்சத்தனத்தை புகுத்திட்டேன்.
அது மட்டும் இல்ல, தர்மம் செய்யறவங்களோட செல்வத்தை அல்லாஹ் இன்னும் இரட்டிப்பாக்குவான்.
ஆத்திஃபா, ஆத்திஃபா, இங்க வா. ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்ற. உன் வயசுல நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன் தெரியுமா?
இந்த வயசுல டேப் கூட நோண்ட விட மாட்டேங்கிறீங்க, என் உயிரை வாங்குற.
என்ன ஆத்திஃபா இப்படி சொல்ற? தாயோட காலடியில தான் சொர்க்கம் இருக்கு, அது முதல்ல உனக்கு தெரியுமா?
அம்மா கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டோமே, போய் சாரி கேட்டு வரலாம். அம்மா, அம்மா, ப்ளீஸ்மா, சாரிம்மா, இனிமே அந்த மாதிரி பேச மாட்டேம்மா.
சரி, இனிமே அப்படி பேசக்கூடாது.
இரு இரு. பாத்தியா, அந்த பொண்ணு தன்னை வழிகெடுக்கிற கைபேசியை பயன்படுத்திக்கிட்டு அவளோட தாயிட்ட எவ்வளவு மரியாதை இல்லாம பேசுறா. பாத்தியா என்னோட வேலைய?
அதுக்கு அந்த அம்மா தாயோட பாதத்துக்கு கீழே தான் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னதும் அந்த சின்ன பொண்ணு அவங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்டால, அதை நீ முதல்ல கவனிச்சியா?
இரு இரு, முழுசா பாரு. ஏன்னா சொல்றது ஈஸியா இருக்கும், செய்யறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கியா?
அப்படிலாம் இல்லையே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல சொல்லியிருக்கபடி தானே தன்னோட வாழ்க்கையில நடந்துக்கிட்டாங்க. அது மாதிரிதான் இந்த மக்களும் நடந்துக்குவாங்க.
முகமது நபி செய்தாங்கதான், ஆனா அவங்கள பின்பற்றி வந்த இந்த மக்கள் செய்யவே மாட்டாங்க.
ஆத்திஃபா, இங்க வா.
வரேம்மா.
இந்த காஃபி எடுத்துட்டு போய் அம்மாட்ட கொடு.
அம்மா, இங்க காஃபி வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க. ஆ சரிம்மா.
அல்லல்லா, காஃபி கொட்டிருச்சே.
என்ன சவுண்டு? ஐயோ, இருக்கிற வேலை பத்தாதுன்னு இவங்க வேற உயிரை வாங்குறாங்க. ச்சே.
என்ன அம்மா இப்பதானே பெரியவங்கள்ட்ட மரியாதை பேசணும்னு சொன்னாங்க, இப்ப என்னன்னா அவங்களே இப்படி பேசுறாங்க, இது சரியா?
யா அல்லாஹ், எப்படி இவங்க இப்படி இருக்காங்க? தன் தாய சீனு ஒரு வார்த்தை சொல்றவங்க சொர்க்கத்தோட வாடையை கூட நுகர மாட்டாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அவையெல்லாம் எனக்கு தெரியும். இந்த மக்கள் மற்றவங்களுக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கும் மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்க, தனக்கென இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல.
அல்லாஹு தெளிவான அத்தாட்சியான குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை வழிமுறையையும் அல்லாஹ் அழகிய எடுத்துக்காட்டா இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கான். அப்படி இருந்தும் இவங்க இப்படி செயல்படுறாங்களே, அப்ப இந்த மக்கள் தான் நஷ்டவாளிகள். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நிச்சயமா நான் இவங்களை நேர்வழி ஊத்துவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.